IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓல்டு ஜுவல்லரி ஷாப்லலாம் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க, குட்டி குட்டி பர்சஸ், ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் நிறைய பேர். அதில் நேம்ஸ் எல்லாம் இருக்கும்னு நம்ம இப்போ அதில் வந்து ஒரு பெரிய புதுசாக ஒரு க்ரியேட்டிவாக புது ஹேண்ட்பேக்காக நம்ம வந்து அதை மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய ஃபேப்ரிக் பெயிண்ட்டை வச்சு ஃபுல்லாகவுமே நான் பிளாக் கலர் கொடுத்துட்டேன் ஃபுல்லாகவுமே. அப்போ தான் நேம்ஸ் எல்லாமே தெரியாது. ஃபுல்லாக கலர் கொடுத்துட்டேன். அந்த ரோப்பில் மட்டும் கொடுக்கல, கடைசியில் கொடுத்துக்கலாம்னு நான் கொடுக்கல. இப்போ வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஃபெவிகாலுடைய கேப்பில் வந்து பெயிண்ட் பண்ணிட்டேன். ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணி இந்த ரவுண்ட் ஷேப் வரணுங்கிறதுக்காண்டி பெயிண்ட் பண்ணேன், ஆனால் வரல. தென் நல்லா ப்ரெஸ் பண்ண வச்சுட்டு எனக்கு அந்த ஓவரால் அந்த ரவுண்ட் மட்டும் தான் வரணும். அதுக்கப்புறம் நான் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிடுவேன். இப்படி ரவுண்ட் வந்து கேப் விட்டு கேப் வந்து ரவுண்ட் வந்து நம்ம பண்ண போகிறோம். பண்ணி ஃபுல்லாகவுமே நம்ம வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறது போது. ஒரு புது ஹேண்ட்பேக் மாதிரி வந்து எனக்கு வந்து தோணுச்சு. நம்ம வந்து ரேட் கொடுத்து கடையில் வந்து வாங்குறதா இருந்தால் 250க்கு மேலே தான் குட்டி ஹேண்ட்பேக்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்மளாக க்ரியேட்டிவாக செஞ்சது. ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.